Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் சுலபமான முறையில் மூணே பொருளை வச்சு சீக்கிரமாக அழகாக மாற நம்ம கையாலேயே கலப்படம் இல்லாத க்ரீம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த க்ரீமை டெய்லியுமே முகத்தில் போட்டு வந்தீங்கன்னா உங்களோட அழகு இன்னுமே அதிகமாகி நீங்கள் பார்க்குறதுக்கு பேரழகியாக மாறிடுவீங்க. பெண்கள், ஆண்கள், ஏழு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் அனைவருமே இந்த க்ரீமை தாராளமாக பயன்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீம் தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு பொருள் தான். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள் அரை ஸ்பூன், அதுக்கடுத்ததாக லெமன் ஜூஸ் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கங்க. சில பேருக்கு லெமன் ஜூஸ் நேரடியாக முகத்தில் போட்டால் எரிச்சல் இருக்கும். அதனால லெமன் ஜூஸை உருளைக்கிழங்கோட சேர்த்து முகத்தில் போடும்போது எந்த தொந்தரவுமே வராது. இப்போது உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுக்கணும். அதுக்காக உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கை அதில் போட்டு அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சிருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்குமே எடுத்ததுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி இருக்கும், அதை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. நம்ம வந்து இதை பேஸ்ட்டை அரைக்கும் போது அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை தோல் உரித்து மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கங்க. அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அதுக்கு அடுத்ததாக லெமன் ஜூஸ் ரெண்டு ஸ்பூனையும் சேர்த்துக்கங்க. இப்போது உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்டு பார்க்கறதுக்கு ஜெல் மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஏழு நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இந்த ஜெல்லை எப்போ வேணும்னாலும் முகத்தில் போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ஜெல்லை முகத்தில் கழுத்துலெல்லாம் அப்ளை பண்ணிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணி விட்டுருங்க. மசாஜ் பண்ணதுக்கப்புறமா பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் முகத்தை கழுவிடுங்க. தினமும் இதே மாதிரி செஞ்சுட்டு வந்தால் உங்கள் முகத்தில் வரக்கூடிய வித்தியாசத்தை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. கருவளையம், கரும்புள்ளி, முகச்சுருக்கம், முகக்குழிகள் இது எல்லாமே போக்குறதுக்கு இது ஒரு சுலபமான வழி. செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு ஈஸியாக இந்த உருளைக்கிழங்கு ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணிடலாம். கஸ்தூரி மஞ்சள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உங்களுக்கு லெமன் ஜூஸ் இரிட்டேஷனாக இருக்கும் அப்படின்னா லெமன் ஜூஸை ஸ்கிப் பண்ணிடலாம், தவறு எதுவும் கிடையாது. டெய்லியுமே இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முகம் நல்லாவே க்ளோ ஆகிறத நீங்களே பார்க்கலாம். சருமத்தில் உள்ள கரும்புள்ளி, வெண்புள்ளி, உங்கள் எல்லாவித சரும பிரச்சனைகளுக்குமே இந்த உருளைக்கிழங்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். உருளைக்கிழங்குல ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது நம்மளோட சருமத்தை ப்ளீச் செய்து பட்டு போல தங்க மாதிரி மாற்றி கொடுக்கும் ஆற்றலுடையது. இதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச்சு நம்மளோட சருமத்தை க்ளீன் பண்ணி அழுகுகளை அகற்றி இறந்த செல்களை நீக்கும். மஞ்சள் தூள் சிறந்த கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாமல் அழகு பொருட்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாகவும் இந்த மஞ்சள் தூள் இருக்குது. தேவைப்பட்டால் இந்த ஜெல்லை ஐஸ் கியூப் ட்ரேயில் ஊற்றி ஐஸ் கட்டியாக மாற்றி கூட அந்த ஐஸ் கட்டியை எடுத்து வாரத்தில் ரெண்டு நாள் உங்களோட கண் கருவளையத்தை சுற்றிலும் மசாஜ் செஞ்சுட்டு வந்தாக்கா கண் கருவளையம் படிப்படியாக ஒரு சில நாட்கள்லையே குறைஞ்சிரும். உங்களுக்கு இந்த குறிப்பு பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விரட்டி அடிக்கப்பட்டு முகம் பளிங்கு மாதிரி தக தகன்னு ஜொலிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.